ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹீரோவில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 10 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டம் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. 10 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டெலிகாலர்ஸ் கேட்டிருக்காங்க. 10 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஃப்ரண்ட்லைன் சூப்பர்வைசர்ஸ் கேட்டிருக்காங்க. 10 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெக்கானிக் கேட்டிருக்காங்க. 15 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெக்கானிக் ஹெல்ப்பர் வந்து கேட்டிருக்காங்க. 10 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க. 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. சர்வீஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. அக்கௌண்ட்ஸ்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க. 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஹவுஸ் கீப்பிங்க்கு கேட்டிருக்காங்க. 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுடைய ரெஸ்யூமை வந்துட்டு மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டேட் வந்து பார்த்தீங்கன்னா 20/5, ஓகேவா? மே மந்த்து 20ஆம் தேதி இன்டர்வியூ நடக்குது. ஸோ அவங்களோட மெயில் ஐடி நோட் பண்ணிக்கோங்க. kumbakonamuniversal23@gmail.com அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? யூனிவர்சல் மோட்டார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா கும்பகோணத்தில் தான் இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. பைபாஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 8940007140 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி என்ன போஸ்டிங்க்கு மேல் அண்ட் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம், என்ன போஸ்டிங்க்கு என்ன குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிளியராக ரீட் பண்ணிவிட்டு தென் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.